ஸ்போர்ட்ஸ் சினிமாவில் இந்த வீடியோவில் மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss season seven கண்டஸ்டண்ட்டான Pradeep Antony அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து வந்திருந்தார். அப்போ அந்த ஃபங்க்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சனம் ஷெட்டி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மீட் பண்ணி அவர் கூட வந்து ஃபோட்டோ எடுத்து வீடியோவும் எடுத்திருப்பாங்க போல். பட் ஃபோட்டோ எடுத்து அவங்க வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துரும். அதே மாதிரி நம்ம Pradeep Antony அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் ரிலேட்டடாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு ஃபோட்டோ தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சனம் ஷெட்டி வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, பிரதீப் கூட எடுத்த ஒரு ஃபோட்டோ. ஸோ அதில் வந்து இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணிவிட்டு அவருங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அண்ட் ஃபைனல்லி பீப்புள் வின்னரை வந்து நான் மீட் பண்ணிட்டேன். அவர் தாடிபா, அதாவது Pradeep Antony வந்து டேக் பண்ணி அண்ட் பூஜா அவங்க ரெண்டு பேரையும் வந்து டேக் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அவங்க திரும்பவும் வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து பார்க்குறது நல்லா இருந்தது. அண்ட் அவரோட சிக்னேச்சர் சிரிப்பு வந்து ரொம்பவே நல்லா இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு இந்த ஒரு போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ஒரு ப்ரோக்ராமில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு பேட்டியும் வந்து கொடுத்துருந்தாரு. அதில் வந்து கேட்குறாங்க, பிக் பாஸ்க்கு அப்புறம் வந்து உங்களோட லைஃப் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எனக்கு நல்லா தான் இருக்குது. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு தெரியுது, பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு ஷோவில் வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்பாட்லைட் மாதிரி வந்து போட்டு விட்றாங்க. ஸோ நல்ல விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸை வந்து பயங்கரமாக புகழ்ந்து பேசினதை வந்து பார்க்க முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா ஆங்கர் வந்து ஒரு கொஷின் கேட்குறாரு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து நீங்கள் மீட் பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க பிக் பாஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும். அதுக்கு வந்து ஐயோ நான் ஃப்ரெண்ட்ஸுன்னு அவங்கள சொல்லாமா அப்படிங்கன்னே வந்து தெரியல, பட் யார் மேலேயும் எனக்கு கோவம் இல்லை, பட் எல்லாமே ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Pradeep Antony அவர்கள் வந்து ஷேர் பண்ண ஒரு விஷயம். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ், பை.